ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் தொண்ணூற்றி ஐந்தாவது பாசுரம். உள் நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர்க்கு உயவே பண் உயவே பண்ணும் பரனும் பரிவிலனாம்படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம் இராமானுசன் மண்ணின் தலத்து உதித்து உய்மறையினாலும் வளர்த்தனனே. உள் நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர்க்கு உயவே பண்ணும் பரனும் பரிவிலனாம்படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம் இராமானுசன் மண்ணின் தலத்துதித்து உய்மறையினாலும் வளர்த்தனனே. கொஞ்சம் நல்லா இந்த மேலே இருக்கிற பெருமான் இருக்கானே, அந்த பரன், அந்த எம்பெருமான் இருக்கானே, அவன் என்ன பண்ணுவான்? உயிர்களுக்குள் உயிர்களுக்கு உள் உயிர்களுக்குள் நின்று எல்லா உயிர்லையும் அவன் இருக்கான். ஈஸ்வரஹா சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதி அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிற மாதிரி எல்லா உயிர்களுக்கும் பெருமான் இருக்கிறான். அந்த பெருமான் உற்ற அவர்கள் நின்று உற்றனவே செய்து அவர்களுக்கு இதமா ஹிதமானவற்றை, அவர்களுக்கு இதம்னா என்ன, அவர்களுக்கு நல்லவானவற்றை செய்து அவர்க்கு அவர்க்கு உயவே பண்ணும், இவ்வாறியாக அவர்கள் உஜ்ஜீவிக்கும்படியாக செய்கின்ற பரனும் அந்த எம்பெருமானும். அந்த எம்பெருமானும் எப்படி ஆயிடும் இப்போ? பரிவிலனாம்படி. ஓஹோ, இந்த பெருமாள் கூட கொஞ்சம் கம்மியாக தான் நம்மக்கிட்ட பிரியம் காட்டுகிறாரோ அப்படி என்று எண்ணும்படியாக என்ன பண்ணுவார் ராமானுஜர்? ராமானுஜன் எம்பெருமானார் என்ன பண்ணுவார்? பல்லுயிர்க்கும் எல்லா உயிர்களுக்கும் விண்ணின் த விண்ணின் தலை நின்று விடளிப்பான். பரமபதத்திலிருந்த அவர்களுக்கு மோட்சத்தை அளிப்பான். பெருமான் வந்து எல்லா உயிர்களுக்குள் இருந்து அவர்களை வழிநடத்தி அப்புறம் தான் அவன் நல்ல அவர்களுக்கு மோட்சம் தருவான். ஆனால் ராமானுஜர் அங்கே பரமபதத்திலிருந்து கொண்டே எல்லா உயிர்களுக்கும் மோட்சம் அளிப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அவன் என்ன பண்ணான்? அப்படிப்பட்ட ராமானுஜர் மண்ணின் தலத்து உதித்து இந்த பூமியிலே வந்து அவதரித்து உய்மறையினான் நாளும் வளர்த்தனனே. உய்மறை நானும் உயினா நம்மை நாம் உஜ்ஜீவிக்கும்படியாக செய்கின்ற நான்கு வேதங்களையும், அதான் அர்த்தம் உயினா, நம்ம எல்லோரும் உஜ்ஜீவிக்கும்படியாக செய்கின்ற நான்கு வேதங்களையும் வளர்த்தான். இதுதான் அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பெருமானே எம்ப பெரியவனை நம்ம பெருமாளே கொஞ்சம் கருணை குறைந்தவன் அப்படி அப்படிங்கிற மாதிரி காட்டும்படி இவர் என்ன பண்ணுவார் ராமானுஜர், அங்கே வீ அதிலேருந்த விண்ணின் தலை நின்று அங்கே என்ன மேலே அங்கே வைகுண்டத்தில் இருந்தே எல்லாருக்கும் மோட்சம் அளிப்பதற்கு ஏற்பாடு செய்வார். அப்படிப்பட்ட ராமானுஜன் இந்த மண்ணில் வந்து அவதரித்து நாம் உஜ்ஜீவிக்கும் நாம் நம்மை உஜ்ஜீவிக்கும்படியாக செய்கின்ற வேத வேத நான்கையும் வளர்த்தான். இதுதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாம் பாருங்க. உள் நின்று உயிர்களுக்கு உற்றனவே செய்து அவர்க்கு உயவே பண்ணும் அவர்க்கு உயவே பண்ணும் பரரும் பரிவிலனாம்படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம் இராமானுஜன் மண்ணின் தலத்து உதித்து உய்மறை நாளும் வளர்த்தனனே. முடிக்கலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.